அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் அட்சய வாஸ்து நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய நண்பர் யூடியூப்பில் பதிவு பண்ண கேள்விக்கான பதிலுக்கான ஒரு பதிவாக நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, கிழக்கு பகுதி மூடப்பட்ட, கிழக்கு பாதிக்கப்பட்ட, கிழக்கு வெட்டப்பட்ட, கிழக்கு பகுதி கட்டாயிடுச்சுன்னா எந்த மாதிரி விளைவுகளை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வீட்டு மனையில் ஏற்படும் அப்படிங்கிறது குறித்து ஒரு விளக்கப்படமாக பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாக ஒரு வீட்டினுடைய மூளை பகுதி, மூச்சு விடக்கூடிய பகுதி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒன்று வடகிழக்கு. அந்த வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி தான் வாஸ்து புருஷனுடைய தலைப்பகுதியாக, மூச்சு விடக்கூடிய பகுதியாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ தலை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சூரிய பகவான், அதில் இருக்கக்கூடிய மூளையினுடைய இயக்கங்கள் அப்படிங்கிறது குரு பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு வீட்டுக்கு முக்கியமான பகுதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வடகிழக்கு பகுதி தான். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த வாஸ்துல வடகிழக்கு பகுதிக்கு அதிக முக்கியத்துவங்கள் கொடுக்குறோம். மனிதன் வந்து முடிவெடுக்கணும், விவேகமாக செயல்படணும், அவன் படித்த படிப்பு அவனுடைய புத்தியை சரியாக கையாள வேண்டும். அவனுடைய ஆளு ஆளுமையாக இருந்தாலும் அதிகாரமாக இருந்தாலும் அவனுடைய அனுபவிக்கக்கூடிய தன்மைகளாக இருந்தாலும் அவனுடைய ஆசைகளாக இருந்தாலும் அவனுடைய மனமாக இருந்தாலும் அதை எவ்வாறு கையாள வேண்டும், எந்த இடங்களில் பயன்படுத்த வேண்டும், எங்கே பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு பகுதி வீட்டினுடைய பகுதி அப்படிங்கிறது வடகிழக்கு பகுதி. அந்த வடகிழக்கு பகுதியை பேஸ் பண்ணி தான் அந்த ஒரு மனிதனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது இருக்கும். விவேகமாக செயல்படுறான்னா எப்படி முடிவுகள் எடுக்கிறா, தெளிவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி. அதனால் அந்த அதிகமாக அந்த வீட்டினுடைய வடகிழக்கு பகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது பிறப்பினுடைய ரகசியம் சொல்லக்கூடிய விஷயம் எங்கே இருக்கும்? தென்மேற்கு இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வடகிழக்கை ஓப்பன் பண்ணுறீங்களோ வடகிழக்கில் தலைவாசல் வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் சொல்லுவோம். வடக்கு வடகிழக்குலாம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும்னு சொல்கிறோம். எந்த அளவுக்கு நீங்கள் வடகிழக்கு பகுதி வடக்கு பகுதிகள்லாம் காற்றோட்டம் இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த வீட்டினுடைய மூச்சு காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதகருடைய விவேகமான செயல்பாடுகள், முடிவெடுக்கும் தன்மைகள் நல்ல நிலையில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, அதுக்கு எதிரான ஒரு பகுதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு பகுதி. அதை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அங்கே தான் ஒரு பரம்பரை அப்படிங்கிற ஒரு விஷயமே அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த மரபு ஒரு வீட்டினுடைய மூலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தென்மேற்கு பகுதி தான். அப்போ இதுக்கு நேர் எதிராக என்ன செய்யணும், அந்த பகுதியை நீங்கள் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த கிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகருக்கு தேவையான ஆத்ம பலத்தையும் ஆளுமை திறனையும் எதுவுமே வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக முடிவெடுக்கணும், தைரியமாக முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு தெற்கு பகுதி கிழக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போது இந்த கிழக்கு பகுதி வந்து அடைக்கப்பட்டிருக்கு அல்லது வெட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணமாக நீங்கள் வீட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய திசைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது நார்த்து அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட். அப்போ இது வந்து வடக்கு பகுதி, இது தெற்கு பகுதி, இது மேற்கு பகுதி, இது கிழக்கு பகுதி. சரிங்களா? இப்போ ஒரு வீடு வந்து இப்படி இருக்குதுங்க. சரிங்களா? வீடு வந்து இப்படி இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்குல வடக்கு, சரிங்களா, வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது கிழக்கு. சரிங்களா? இப்போ இந்த கிழக்கு பகுதியில் என்ன ஆகுதுன்னா, ஒன்று புதுச்சவராக வந்துடுது, இல்லை என்ன பண்ணுறாங்க, இந்த பில்டிங் வந்து தாழ்ந்திருக்கு, அடுத்த பில்டிங் உயரமாக இருக்குன்னு சொன்னால் இங்கிருந்து வரக்கூடிய சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் இங்கே வராது. அப்போது என்ன ஆகும், கிழக்கு பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஒன்று புதுச்சவராக வரலாம், அல்லது இந்த சூரிய ஒளி மறைக்கக்கூடிய அளவில் இந்த வீட்டினுடைய கட்டடத்தினுடைய உயரமானது தாழ்வாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது இங்கே மரங்கள் அதிகமாக இருக்குது, உயரமான மரங்கள் இருந்தாலும் இந்த கிழக்கு பகுதி பாதிக்கப்படும் சொல்லலாம். இதுவே இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வீடு இப்படி எடுத்துக்கிறாங்க, இது வடக்கு பகுதி, இது வடகிழக்கு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி அமைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வாசல், கிழக்கு பார்த்த வாசல்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, இந்த கிழக்கு பகுதி என்ன ஆயிரும், கட்டாயிருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருந்தாலும் என்னுடைய கிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய நிலைகள் அதிகமாக பாதிக்கப்படும். அப்போ ஆண்கள் வந்து பாதிப்பு இருக்கும், ஆண்களுக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க வீட்டுல பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். பெண்கள் தான் அந்த வீட்டை குடும்பத்தை வழிநடத்துற மாதிரி இருப்பாங்க. பெண்களுடைய அந்த ஆளுமையில தான் அந்த வீடு வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகம் அப்படிங்கிறது அவங்க கைக்கு போயிடும்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கிழக்கு பகுதி பாதிக்கப்படும் போது தைரியமா எந்த விஷயத்தையும் முடிவெடுக்க முடியாது, ஒரு தைரியம் இருக்காது. அரசு சார்ந்த நிகழ்வுகள்ல வந்து பாதிப்புகள் இருக்கும். கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் போனாங்கன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு செயல்பாடுகள் நடக்காது. அப்போ ஒரு எதுவுமே வந்து தன்னை தானே வந்து தாழ்வா நினைச்சிட்டு என்னால் முன்னேற முடியல, எனக்கு இவ்வளோதான் எபிலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து கிரியேட் பண்ணி விட்டுரும். எது இந்த கிழக்கு பாதிக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து என்ன பண்ணும், பாதிப்புகள் இருக்கும். அப்போ பெண்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ பெண் குழந்தைகள் அந்த குடும்பத்துல இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கிழக்கு பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், எலும்பு முறிவு, சரிங்களா? எங்கேயாவது கால் உடைஞ்சிருக்கும் அல்லது காய் முறிஞ்சிருக்கும், என்ன நடக்கும்னு சொன்னால் அவங்க த வழுவி கீழே விழுந்து ஒரு எலும்பு சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி தன்மைகளை கொடுத்துரும். கால்சியம் டெபிசியன்சி எடுக்கிறோம், கால்சியம் சார்ந்த விஷயங்கள்ல டெபிசியன்சி, கால்சியம் டெபிசியன்சி. ஓகே, அப்போ ஞாபக சக்தியெல்லாம் குறைய ஆரம்பிச்சோம், ஞாபக சக்தி கம்மியாக இருக்கும், ஆளுமை செலுத்தக்கூடிய தன்மைகள் கம்மியாகும். ஆளுமை எதுவுமே வந்து முடிவே எடுக்க முடியாது அவங்களால. தீர்க்கமாக கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணவே மாட்டாங்க. ஒரு வீட்டினுடைய முடிவெடுக்க திறன் அப்படிங்கிறது எங்க இருக்கும்? ஒன்று வடகிழக்குலையும் கிழக்குலையும் தான் இருக்கும். அப்போ முடிவெடுக்க தன்மை சரியாக இருக்காது. அப்போ என்னதான் வந்து இவங்க முடிவு பண்ணாலும் அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு தைரியமோ எதுவும் என்ன இருக்காதுன்னா இந்த கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடுகளில் வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கால்சியம் குறைபாடுனால வரக்கூடிய விளைவுகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விட்டமின் டி, அந்த விட்டமின் டி வந்து இங்கே கம்மியாக இருக்கும். அப்போ இதை அப்சர்வ் பண்ணுறதே இதுதான், விட்டமின் டி தான் என்ன பண்ணும், கால்சியத்தை அப்சர்வ் பண்ணணும். ஸோ விட்டமின் டி டெபிசியன்சியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். அப்போ இது நடக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீராக இருக்காது. வாக் பண்ணாலே எப்படி இருக்கும், கொஞ்சம் தள்ளாடி நடப்பாங்க. அப்போ இவங்களை யார் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி அவங்க வாழ்க்கை ரன் ஆகும். அதாவது யாரையா சார்ந்து என்னோட வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு இவங்க வந்துட மாட்டாங்களா அப்படின்னு எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு என்ற தேடல் இருக்கும். அதற்கான ஒரு தைரிய தன்னம்பிக்கைங்கிறது இவங்களுக்கு இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். அதே வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பாதிப்புன்னு சொல்றோம். அப்பா வந்து சாதகமாக இருக்க மாட்டாரு. ஓகேங்களா? ஒண்ணு அப்பா இருந்தாலும் இந்த மாதிரி பாதிப்புகள் இருப்பாங்க, இல்லை அப்பா இருந்தாலும் எப்படி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இதை கிரியேட் பண்ணி வச்சிரும். ஆண்களுடைய நிகழ்வுகளை இது அதிகமாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆண்மை இருக்காது, ஆண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புன்னு சொல்லலாம், ஆண்மை பாதிப்பு. அப்போ அந்த வீட்டில் ஆண்கள் வந்தாலே பஞ்சாயத்து தான் பிரச்சனை. அப்போ ஆண்கள் இருக்க மாட்டாங்க, அந்த வீட்டில் அதிகமாக இருக்க மாட்டாங்க. அப்போ கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஒன்று ஆண் இருந்தார் இருந்தார் அப்படின்னு சொன்னால் உடல் ஆரோக்கியத்தை பிரச்சனை வரும். அப்போ பெண்கள் அப்படிங்கிற நிலையை மட்டும்தான் பிடிக்கும். அப்போ ஆண்கள் இருந்தால் எனக்கு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். கண் சார்ந்த பாதிப்புகளை ஏற்படுத்தி விடும். கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சரிங்களா? கண் சார்ந்த பாதிப்புகள் இருக்கும். ஒரு ஜா ஒரு தலைப்பகுதின்னு சொல்லலாம். அப்போ என்ன ஆகும், தலை பாதிக்கப்பட்ட மைக்ரேன் ஹெட்டேக் வருது. ஓகேங்களா? கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கு, சைனஸ் ப்ராப்ளம் வர்றது, இந்த மாதிரிலாம் வருமானம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதாவது சூரிய ஒளி அதிகமாக வந்தாலும் பாதிப்பு தான், கம்மியாக இருந்தாலும் பாதிப்பு தான். அப்போ காலை நேர சூரிய ஒளி தான் அந்த வீட்டுக்கு தேவை, அந்த உடலுக்கு தேவை. விட்டமின் டி அப்சர்வ் பண்ணும். மாலை நேரத்தில் இருக்கக்கூடிய மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய சூரிய ஒளியில அந்த அளவுக்கு உடலுக்கு தேவையற்றதுன்னு நம்ம சொல்வோம். ஸோ அதை மாதிரி காலை பகுதியில் வரக்கூடிய சூரிய ஒளி இங்கே சாதகமாக இருக்கும். இதுவே வந்து அதிகப்படியான ஒளிகள் சூரிய ஒளி வந்தாலுமே இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா கோபம் சா ஜாஸ்தியாக இருக்கும், கோபப்படுவாங்க. சரிங்களா? அப்போ ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், உடல் உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள், அப்போ இதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக செரிமானம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிற நிகழ்வுகள் எல்லாம் இது கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஆண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது. அப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்துட்டு கான்ஃபிடென்ட்டாக சில முடிவுகளை எடுக்க முடியாது. அப்போ ஆண்கள் பாதிக்கக்கூடிய பகுதியாக இந்த கிழக்கு பகுதி மூடப்பட்ட வீடுகளில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஸோ இது இருக்கிறது அந்த அளவுக்கு சாதகம் இல்லை. முடிந்த அளவுக்கு என்ன பண்ணணும், கொஞ்சம் சூரிய ஒளி வர்ற மாதிரி. சப்போஸ் இங்கெல்லாம் ஜன்னல் இருக்குன்னா கண்டிப்பாக என்ன செய்யணும், ஜன்னல் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், வச்சுக்கணும். இந்த இடங்கள்லாம் ஜன்னல் கண்டிப்பாக இருக்கணும் கிழக்கு பகுதிகளில். சரிங்களா? சூரிய ஒளி வர்ற மாதிரி படணும் அப்படின்னு வச்சுக்கணும். பக்கத்தில் மரங்கள்லாம் இருந்தால் கண்டிப்பாக என்ன செய்யணும், கட் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே வந்து பெண்கள் இருக்காங்கன்னா இது பெருசாக வந்து நீங்கள் எடுக்க வேண்டாம். ஆண்கள் இருந்தாலும் பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். அடுத்த கேள்வி ஒரு நபர் கேட்டிருக்காரு. என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னால், சார் வீட்டினுடைய தலைவாசலிருந்து நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது இந்த வீட்டினுடைய தலைவாசலினுடைய கீழ்ப்பகுதியில் நீர் தொட்டி, தண்ணீர் தொட்டி போட்டிருக்கோம், சம் போட்டிருக்கோம் சார். அதை நம்ம மிதிச்சு வர்ற மாதிரி வீட்டுக்குள்ளே வந்தால் அதனால ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை வந்து ஒரு நண்பர் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. இப்போ இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது எந்த பகுதிகளில் தலைவாசல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். எந்த பகுதியில் தலைவாசலில் அவங்களுக்கு வந்துட்டு இந்த சம் வந்து போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இந்த நான்கு திசைகள் இருக்குது, எட்டு நான்கு திக்குகள் இருக்குது இல்லையா? இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நார்த் வெஸ்ட்னு சொல்லுவோம், இது நார்த் ஈஸ்ட்னு சொல்லுவோம், இது சவுத் ஈஸ்ட்னு சொல்லுவோம், சவுத் வெஸ்ட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது பிரம்மஸ்தானம் இல்லையா? அப்போ எந்த இடங்கள்ல இவங்க வந்து சம் போட்டிருக்கிறாங்க? இப்போ இந்த நம்ம எடுத்துக்கிட்ட இதில் பார்த்தீங்கன்னா இது வடக்கு பகுதி, இது கிழக்கு பகுதி, இது மேற்கு பகுதி, இது தெற்கு பகுதி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக சம் எங்கே வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே வர வேண்டும் அப்படின்னா, இப்படி ஒரு கிளாஸாக ஒரு லைன் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடங்கள்ல சம்மு வரணும் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? வடகிழக்கு ஒட்டிய இந்த பகுதியில் சம்மு வரலாம். சரிங்களா? வடக்குல வந்துச்சு, இப்போ இந்த இடங்கள்லாம் சம்மு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதில் ஏறி உள்ளே வராங்க வடக்கு பார்க்குற வாசல் சார் நான் வந்து சம்மு போட்டிருக்கிறேன் வடக்குல அப்படி உள்ளே வர்றேன் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா? படிக்கக்கூடிய மாணவர்கள், படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்குன்னா அவங்க படித்து முடிச்சு வெளிநாட்டுக்கு ஃபாரினுக்கு போயிடுவாங்க. என்ன பண்ணுவாங்க? ஃபாரின் போயிடுவாங்க. இல்லை அப்படின்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மனம் வந்து என்ன செய்யும், கொஞ்சம் பாதிக்கப்படும். இந்த பகுதிகளெல்லாம் வடமேற்கு இந்த பகுதியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் காதல் வயப்படக்கூடிய மனதில் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி வடமேற்கெல்லாம் வந்து சம்பளம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சரிங்களா? அந்த பெண்கள் வந்து யாராவது ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, வெளியூர் வெளிநாடுக்கு போகக்கூடிய அமைப்புகள், அப்போ ஹார்மோன் சம்பந்தப்பட்ட கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை இந்த வடமேற்கு ஒட்டிய அந்த சம் அமைக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்திவிடும் சொல்லலாம். ஓகேங்களா? கழிவுகள் தேக்கங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ எதிர்பார்த்த அளவுக்கு அந்த பெண்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சரியான நிலை இருக்காது. அப்போ அந்த பெண்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா இது நிறைய கொஞ்சம் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும் பெண்களுக்கு வந்து அந்த சம் அந்த இடத்துல இருக்கும்போது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தவறான ஒரு ஒரு நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி விடும், வீடை விட்டு வெளியேறுதல், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இது ஏற்படுத்தி விட்டுருன்னு சொல்லலாம். அதுவே வந்து கிழக்கு பகுதியில் இங்கெல்லாம் வந்து சம் இருக்குன்னா இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம், இந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம எப்படி கிழக்கு பாதிக்கப்பட்ட நிகழ்வுகள் எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இங்கே இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறது நல்லது. இதுவே வந்து இதுக்கு ஒட்டி இருக்குது சார், தலைவாசல்ல இருக்குது, அது ஏறுற மாதிரி நான் வர்றேன் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னு சொன்னால் தெளிவாக இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய முடிவுகளில் அடிக்கடி மாற்றங்கள் இருக்கும், ஒரு ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமோஷனலாக வந்து சில முடிவுகளை எடுத்து விடுவார்கள். அப்போ முடிவெடுக்கிற நேரத்தில் ஒரு மனம் சார்ந்த குழப்பங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இடங்கள்ல அந்த சம் இருக்கும்போது ஓகேங்களா. ஆனால் இது ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தட்சிணாமூர்த்தி இருக்கிறார் இல்லையா, அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனம் அப்படிங்கிறது அவருக்கு கீழே தான் இருக்கும். அப்போ மனம்ங்கிறது கீழே இருக்குது, அதை தாண்டி தான் வர்றோம். ஸோ ஒரு விதத்தில் இது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கூட மறு விதத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால் மன குழப்பங்களால் முடிவெடுக்கக்கூடிய தன்மைகளில் சில பாதிப்புகளை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இதுவே வந்து இந்த பகுதிகளில் சவுத் வெஸ்ட்லலாம் வந்து சம்ம இருக்குது சார், தெ தெலுங்குல இங்கே வாசல் போட்டுருக்குறோம், இது தாண்டி உள்ளே போகிறோம் அப்படின்னு சொன்னால் இவங்க பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகுறது, ஸோ அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாதிப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இந்த இடத்துலலாம் வந்து சம்ம போட்டிருக்காங்க சார், ஓகேங்களா, சம்ம போட்டிருக்காங்க அப்படின்னா இது பெரிய தலைவலி. என்ன அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற இப்போ இவங்களுடைய பாரம்பரியம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தாத்தா சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கிட்டா இருந்த திருமண அமைப்புகள், அந்த ஆணுடைய அந்த தாத்தாவினுடைய நிகழ்வுகள் எல்லாமே இங்கே சாதகமாக இருக்காது. அப்போ பெண்கள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், அதனால் வந்து அந்த தாத்தா வழி உறவுகளில் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அந்த பூர்வீகமே அதிகமாக பாதிக்கப்படுகிற அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல போடுறது வந்து அவங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையை காமிக்கும். அதே மாதிரி தெற்கு பகுதி இதெல்லாம் வந்து சம போட்டு மேலே யாரும் உள்ள வர்ற சார் தெற்கு பகுதி வாசல் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே வந்து எனக்கு பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சரிங்களா, ரத்த சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னா ரத்த கொதிப்பு, ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லலாம். இதுவே வந்து மேற்கு பகுதி இந்த இடத்துலலாம் போட்டாங்கன்னா மிகப்பெரிய அளவுல தடையை கொடுக்கும், சரிங்களா. என்ன பண்ணும், தடையை கொடுக்கும்னு சொல்லலாம். எந்த காரியமே வந்து அவங்களால ஒழுங்காவே செய்யவே முடியாது, அவங்களால அந்த காலத்தை அவங்க கைக்குள்ளே கொண்டு வர முடியாதுன்னு சொல்லலாம். அப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேயே சில நிகழ்வுகளை பாதிப்பு ஏற்படுத்திவிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மாதிரி எந்த பகுதியில் தலைவாசல் போட்டிருக்கீங்க, எங்கே ஏறி வர்றீங்க, இதை பொறுத்து நீங்கள் வந்து இதை எடுத்துக்கிடணும். பொதுவாக நம்ம வந்து வீடுகளில் நீர்நிலை சார்ந்த விஷயங்கள் நம்ம எங்கே அமைக்கும்னு சொல்லிடுறோம். இந்த பகுதிகளில் வடகிழக்கு ஒட்டிய இந்த பகுதிகளையும், இந்த கிழக்கு வடகிழக்கு ஒட்டிய இந்த கிழக்கு பகுதிகளையும் நம்ம தாராளமாக சம் அப்படிங்கிற நிகழ்வு வந்து நம்ம வீட்டு பகுதியில் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இது ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் அடுத்து வாஸ்து சார்ந்த கேள்விகளுக்கு நம்ம விளக்கம் அளிக்க போகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.